வணக்கம். மற்ற நாடுகளில் கிரிக்கெட் ஒரு விளையாட்டு, அது மட்டுமே விளையாட்டு மட்டுமே. இந்தியாவில் உணர்வுபூர்வமானது, அது ஒரு மதம். அந்த அளவுக்கு ரொம்பவும் வலிமையான ஒரு விஷயம் விளையாட்டுனா கிரிக்கெட் தான். அது நம்ம நாட்டில் எப்போ விஸ்வரூபம் எடுத்துச்சுன்னா, எண்பதுகளில் கபில் தேவ் தலைமையில் உலகக்கோப்பை ஜெயித்த பின்னாடி கவாஸ்கர், கபில் தேவ், ஸ்ரீகாந்த், ரவி சாஸ்திரி, வெங்சர்கார், அமர்நாத், இந்த மாதிரி அசாருதீன், இந்த மாதிரி ஒரு கலகல் டீம் ஃபார்ம் ஆச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் தாங்க பட்டி தொட்டி எல்லாம் பரவ ஆரம்பிச்சது. அதுக்கு முன்னாடி கிரிக்கெட் இருந்தது. எழுபதுகளுக்கு முன்னாடி பட்டணத்தில் இருப்பாங்க, பெரிய பெரிய சிட்டியில் வந்து காதில் ரேடியோ வச்சு கேட்பாங்க, கமெண்ட்ரி கேட்பாங்க. பட்டி தொட்டியெல்லாம் பரவலை, டவுனில் மட்டும் தான் இருந்தது. ரொம்பவும் பரவி ஓஹோன்னு பெரிய அளவுக்கு போனது வந்து எண்பதில் உலகக்கோப்பை ஜெயிச்ச பின்னாடி தான். அதுக்கு காரணம் கவாஸ்கரும் கபில் தேவ்ன்ற மகா பெரிய கதாநாயகர்கள் தான். இத்தனைக்கும் இன்றைக்கி இருக்கிற மாதிரி அன்றைக்கி எல்லார் வீட்லேயும் டிவி கிடையாது. எண்பதுகளெல்லாம் பணக்காரங்க வீட்டில் தான் டிவி இருக்குது. ஆனால் ரொம்ப காஸ்ட்லியான பொருள். ஒரு ரெண்டு மூணு தெருக்கு ஒரு வீட்டில் டிவி இருந்தால் பெருசு. அந்த ஒரு வீடே வந்து தியேட்டராக மாறிடும். தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாம் வீட்டில் நுழைஞ்சிருவாங்க. வீடே ரம்பி இருக்கும். பாலுக்கு பால் பார்ப்பாங்க. ஃபைவ் டே மேட்ச்சு கூட ஒரு பால் கூட மிஸ் பண்ணாமல் பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு கிரிக்கெட் கிரிக்கெட் வந்து ஒரு சுவாரஸ்யமான குதூகலப்படுத்தின விளையாட்டுன்னு சொல்லணும். அதுவும் இந்தியா பாகிஸ்தான் மேட்ச்னா சொல்லவே வேணாம். பல்ஸ் ரேட் பிபிஎல்லாம் ஏறிடும். அப்படி இருந்தது ஒரு விஷயம். அதுலேயும் அதிரடி மன்னர்கள்லாம் ஸ்ரீகாந்த், சென்னை சேர்ந்த ஸ்ரீகாந்த் இருக்கிறார் இல்லையா, ஸ்ரீகா, அவர் கிளப்புன அந்த பட்டாசெல்லாம் இன்றைக்கும் யாரும் அந்த மேட்செல்லாம் மறக்க முடியாது. எல்லாமே பார்ப்பாங்க. இப்போ கூட அந்த பழைய யூடியூப்ல நிறையா ஒரு வீடியோ வருது இல்லையா, அவர் கபிலெல்லாம் இந்தியா வேறு இடத்துக்கு கொண்டு போனவங்க, வேறு லெவலுக்கு கொண்டு போனவங்க சொல்லணும். அந்த அளவுக்கு பொதுமக்கள், வெகுஜன மக்களுடைய ஒரு விளையாட்டாக மாறிடுச்சு. கிரிக்கெட் கிரவுண்டு போனீங்கன்னா நூறு டீம் விளையாடும். இந்த ஸ்கூல் டீம் கிரவுண்டில் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு அத்தனை கவாஸ்கர், கபில் தேவ் ஒவ்வொரு ஊர்லேயும் இருப்பாங்க, தெருவுலையும் இருப்பாங்க. என்ன ஒன்று, இந்த எண்பதுகளில் ஒரே ஒரு பிரச்சனை, ஒரு threatening bowler, world class bowler இல்லாத போனாங்க கபிலை தவிர்த்துட்டு. அந்த அளவுக்கு அதிகமான பவுலிங் இல்லாதனால பேட்டிங் பலமாக இருந்தும் பல டீம் பல டைம் தோற்றுருக்குது. அது ஒரு வீக்னஸ். அப்புறம் தொண்ணூறுகளில் இன்னொரு அணி உருவாச்சு. டெண்டுல்கர் ப்ளஸ் கங்குலி, டிராவிட், டோனி இவங்கெல்லாம் வந்தாங்க இல்லையா. இது தொண்ணூறுகள் அணியில் பழைய கெட்டப் விட்டு கொடுக்காம அவங்களும் நல்லா பிக்கப் பண்ணது. அப்பையும் அந்த கிரிக்கெட்டு ஒரு ஜுரமாக தான் இருந்தது. கிரிக்கெட் மேட்ச் அறிவிச்சிட்டா ஜனங்களுக்கு வேறு வேலையே வேலையே ஓடாது. எல்லா இடத்துலையும் மட்டம் போட்டுருவாங்க. காலேஜுக்கு போக மாட்டாங்க, வேலைக்கு போக மாட்டாங்க, ஏதாவது லீவ் போட்டு விட்ருவாங்க. ரூம் எடுத்து எல்லாம் ரூம் அந்த காலத்தில் அது ஒரு நாள் ஃபுல்லாக அங்கே ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. டிவி எல்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணின்னு பீர் வாங்கி போகிறவங்களாம் இருப்பாங்க. அந்த மாதிரி கொண்டாட்டமாக இருக்கும். அந்த அளவுக்கு இருந்தது. அதுக்கு காரணம் என்னென்னா, வருஷத்துக்கு நாலு டூர் தாங்க விடுவாங்க. இப்போ இங்கிலாந்து போயிட்டு வந்தால் அடுத்து ஒரு மூணு மாதம் லீவ் இருக்கும். அடுத்து ஆஸ்திரேலியா போகிறதுக்கு இன்னும் ரெண்டு மூணு மாதம் இருக்கும். அதனால் ஜனங்களுக்கு அந்த ஈடுபாடு குறையாமே இருந்தது. அடுத்த டூர் எப்படா அறிவிப்பான்னு காத்து நிற்பாங்க. டீம் அறிவிச்சிட்டு டேட் அறிவிச்சிட்டாங்கன்னா எப்போ அந்த டே கேலண்டரையே பார்த்து நிற்பாங்க. கிட்ட வர வர மக்களுக்கு பிபி ஏறிடும். அவ்வளோ ஒரு குதூகலப்படுத்தின விளையாட்டுங்க அது. அதுவும் நியூசிலாந்துலாம் மேட்ச் நடந்தால் காலைல மூன்றரை மணிக்கே ஸ்டார்ட் ஆகிடும். நைட்டே அலாரம் வச்சு டீ எல்லாம் வாங்கி ஃப்ளாஸ்கில் போட்டு வச்சுன்னு கிரிக்கெட் பார்த்த ஜனங்க நம்ம ஜனங்க. சில நாட்டுகளுக்கு போகும்போது மிட் நைட் நடக்கும், அப்பயும் பார்ப்பாங்க.
அதுவும் நம்ம டெண்டுல்கர் நூறு செஞ்சுரி அடித்தாருன்னா அவர் மட்டுமே அடிக்கலைங்க, நூறு கோடி ஜனங்களும் அவர் கூடவே இருந்து பிரார்த்தனையோடு அடுக்கி வச்சாங்க. நம்ம ஆட்களும் சேர்ந்து அடித்தாங்கன்னு தான் சொன்னோம். டெண்டுல்கர் ப்ளஸ் இந்த நேஷனலில் இருக்கிற அத்தனை மக்களும் சேர்ந்து அடித்ததாக தான் அர்த்தம். அந்த அளவுக்கு அப்படி ஒரு விறுவிறுப்பாக பார்த்துருப்பாங்க டெண்டுல்கர் அவுட் ஆகக்கூடாதுன்னு. அதெல்லாம் ஒரு உண்மையான கனா காரணமாக அந்த அளவுக்கு மக்களுக்கு அடி மனசில் இருக்கிற ஒரு விஷயம். சரி, இவ்வளோ எந்த கிரிக்கெட் ஏன் இப்போ இவ்வளோ ஒரு மாதிரி பாதிக்கு பாதியாக குறைஞ்சிருச்சு, முன்ன இருந்த அந்த வேகம் இல்லைன்னு சொன்னீங்கன்னா அது ரெண்டு காரணத்தை சொல்லலாம். ஒன்று வந்து முன்னெல்லாம் கேப் விடுவாங்க ரெண்டு மாதம் மூணு மாதம். இப்போ அந்த மாதிரி ஒன்றுமே இல்லை. பணம் கொட்டுதுன்னு ஒன்று, டெய்லி மேட்ச், காலைல ஒரு மேட்ச்சு சாயந்தரம் ஒரு மேட்ச். அந்த டி டுவெண்ட்டி வந்த பின்னாடி இன்னும் அதிகமாகிடுச்சு. இருபது ஓவர் மேட்சுன்றது சில நேரத்தில் நல்லாயிருக்கு. ஆனால் வந்து கிரிக்கெட்டுடைய அழகே வந்து ஒரு பேட்ஸ்மேன் கிரவுண்ட் ஒரு கிரீஸுக்குள்ளே ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரமும் நின்னா தான் அவருடைய இயல்பான திறமை வெளியே வரும். பாலை செலக்ட் பண்ணி ஆட முடியும். கிரிக்கெட்டோட நளினமே வெளியே தெரியும். போட்ட பால்லாம் அடிக்கிறதுன்றது ஸ்ரீகாந்த் ஓப்பனிங்கில் அடித்தாருன்னா அது ஒரு கணக்கு நளினம் இருந்தது. ஆனால் மேட்சே அப்படி தானா அந்த நளினம் போயிடும். அதுவும் ஃபைவ் டே மேட்ச்லாம் ரெண்டு நாளாக நிற்பாங்க பேட்ஸ்மேனுங்க. அப்போ தான் வந்து கிரிக்கெட்டுடைய முழு அழகும் வெளியே வரும். இன்னொரு முக்கியமான விஷயம்னா அந்த சூதாட்டங்க. அதுதான் பெரிய பிரச்சனையே. ஒரு பாலு வைடு பாலா நோ பாலான்னு புக்கீஸ் தான் முடிவு பண்ணுறாங்களாம். இன்னொரு முக்கியமான விஷயம்னா ஒரு பேட்ஸ்மேன் அவுட் ஆனார்னா இவர் உண்மையிலே அவுட் ஆனாரா பணம் வாங்கிட்டாரான்னு டவுட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு மக்களுக்கு சந்தேகம் வந்துருச்சு. கேட்ச் விட்டானா இவன் பணம் வாங்கிட்டான்றாங்க. எல்லாமே ஒரு முடிவு பண்ண ஃபிக்ஸ் பண்ணப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. இதுக்கு காரணம் இந்த கேரி கிறிஸ்டன் ஒருத்தர் வந்து சவுத் ஆப்பிரிக்காவில் இந்த பேட்ஸ்மேன் இது நூல் எழுதி வெளியிட்டார், இது மாதிரி நடந்ததுன்னு. அது மாதிரி தான் மக்களுக்கும் பல பெரிய தலைகள் மாட்டி வெளியே போனாங்க. அதனால் கொஞ்சம் நம்பிக்கை குறைஞ்சிச்சு கிரிக்கெட்டில். திருப்பி பழைய மாதிரி வருமானா அது பெரிய கொஸ்டின் தான். இந்தியாவில் பல முன்னிருந்தே கிரிக்கெட் இருந்தாலும், வெள்ளைக்காரன் காலத்துலேருந்தே கிரிக்கெட் இருந்தாலும், லாலா அமர்நாத், ஜிம்மி அமர்நாத் பழைய ஆளுங்க இருந்தாலும், இன்றைக்கும் இந்த கிரிக்கெட்டை பிரபலப்படுத்தின மிகப்பெரிய ஹீரோக்கள்னால் கவாஸ்கரையும் கபில் தேவ் தான் சொல்லணும். கூட ஸ்ரீகாந்த் இவங்கெல்லாம் சொல்லலாம். கவாஸ்கரும் கபிலும் தான் கிரிக்கெட்டுடைய அடையாளமே இந்தியாவில். அவங்கள மாதிரி இன்னொரு பிளேயர் வந்து பழைய மாதிரி மேட்செல்லாம் வந்து ஒரு ஒழுங்குமுறைப்படுத்தி நடத்தினா திருப்பி வந்து மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பழைய சிம்மாசனத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ கிரிக்கெட் இருக்குது, பழைய மாதிரி இல்லை. கிரிக்கெட் இருக்குது, ஜுரம் இல்லை, அந்த வேகம் இல்லை, ஈடுபாடு இல்லை. அந்த பழைய அளவுக்கு வீடுகள் தோறும் கட்டி போட்ட அந்த கிரிக்கெட்டுடைய பவர் இப்போ கம்மியாச்சு தான் சொல்கிறேன். சரி, இது உங்களுக்கெல்லாம் ஒரு பழைய நினைவு கிளறி இருக்கலாம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முடிச்சியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.